இப்போது பேராசிரியர் கூறியது போல மிகவும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், இப்போது இருக்கின்ற இது மலையக மக்கள் சார்ந்து மட்டுமல்ல, பொதுவாகவே இலங்கையினுடைய அரசியலில் இந்த NPP கொள்கை கோட்பாடுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் வந்து பல விதங்களிலே மாற்றங்களை, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி JVPயினுடைய கொள்கையிலிருந்து பல மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. உதாரணமாக நீங்கள் 1981ஆம் ஆண்டு அவர்களுடைய தேர்தல் கொள்கை பிரகடனத்தை எடுத்து பார்த்தால் இந்த அவர்கள் சொல்கின்றார்கள் மாவட்ட அடிப்படையில் அதிகாரங்கள், மாவட்ட அடிப்படையில் நிர்வாக பரவலாக்கம் செய்ய வேண்டும். அது அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார், நிர்வாக பரவலாக்கம். அதை செய்தாலே எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும் என்பதுதான் அவர்களது கருத்து. தொடர்ந்தும் கூட அவர்கள் இந்த மாகாண, உங்களுக்கு தெரியும், 88 89 காலங்களில் மாகாண சபை முறை நிராகரித்து அதனை செய்தார்கள்.
முற்றாக எதிர்த்தார்கள்.
அதன் பின்னரும் அவர்களுடைய அரசியல் அதை தான் செய்தது. ஆனால் தற்போது அதிலே ஒரு தளர்வு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரியும், தற்போது தேர்தலுக்கு முன்னர் விஜித ஹேரத் அவர்கள் பௌத்த சம்மேளனத்தில் நடைபெற்ற ஒரு கருத்தரங்கிலே அவர் தெளிவாக சொன்னார், தற்போது எவ்வாறு மாகாண சபை இயங்குகின்றதோ அவ்வாறு இயங்குவதற்கு நாங்கள் உடன்பாடாக இருக்கின்றோம். அரசியலமைப்பு திருத்தங்கள் செய்யப்படுகின்ற போது அதுதான் செய்யப்படும் என்று சொல்கின்றார். அது என்னவென்றால், தற்போது காணி, அடுத்ததாக போலீஸ் அதிகாரம் இல்லை, அவை இரண்டும் அல்லாத ஒரு நிலைமையில் அந்த அடிப்படையில் தான் மாகாண சபை இயங்கும் என்பதுதான் அவரது கருத்து.
போலீஸ் அதிகாரங்கள்.
ஆகவே அரசியலமைப்பு மாற்றம் இடம்பெற்றாலும் அந்த நிலைமையில் தான் அவர்கள் இருக்க போகின்றார்கள். ஆகவே இந்த நான் தனிப்பட இந்த ஆதிக்க அரசியலுக்கு நாங்கள் எதிராக இருக்கின்ற அதே சமயம் ஒரு அபாயம் இருக்கின்றது. என்னவென்றால், சிங்கள மக்கள் இப்ப நாங்கள் இந்த தேசிய அரசியல் என்று சொல்கின்ற போது எல்லா இனங்களுக்கும், இலங்கையில் வாழ்கின்ற மிக முக்கியமாக 4 தேசிய இனங்களுக்கும் தேசிய அபிலாசைகள் இருக்கின்றன. சிங்கள மக்களுக்கு இருக்கின்ற ஒரு அபிலாசை தான், உதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும், அதிலே ஏனைய இனங்கள் கை வைக்கக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அது அவர்களது அபிலாசை. அதே போல் ஆனால் வடகிழக்கு மக்களுக்கு ஒரு அபிலாசை இருக்கின்றது, மலையக மக்களுக்கு தனியான அபிலாசைகள் இருக்கின்றது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. சாதாரண அவர்கள் சொல்கின்ற ஒரு வாதம் இருக்கின்றது, இந்த அதிகார பரவலாக்க விடயங்கள் எல்லாம் சாதாரண மக்களுக்கு தேவையில்லை. இது JVPயும் தொடர்ச்சியாக அழுத்தி வந்த கருத்து, சாதாரண மக்களுக்கு தேவையில்லை, இது வந்து ஆதிக்கத்தில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் அவர்களூடாக மக்களுக்கு புகட்டப்பட்ட விடயம் என்பதுதான். இப்போது நான் பொதுவாக அவ்வாறு சொல்கின்ற சட்டத்தரணிகளுக்கு நான் கேட்பது, அப்படி என்றால் அந்த ஒற்றையாட்சி என்பது சாதாரண இலங்கையில் உள்ள சிங்கள மக்கள் கேட்கின்றார்களா அல்லது சிங்கள ஆட்சியாளர்கள் கேட்கின்றார்களா என்று. அதற்கு அவர்கள் சொல்கின்ற பதில், இல்ல, சிங்கள மக்களும் அந்த ஒற்றையாட்சிக்கு சார்பாக அதை தான் சொல்கிறார். அப்ப சாதாரண மக்கள் அவர்களோடு இருப்பார்கள், சமஷ்டி என்று வந்துவிட்டால் அது தமிழ் தலைவர்கள் மட்டும்தான் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இது நான் ஏன் சொல்கின்றேன் என்றால், இப்பொழுது என்ன நாங்கள் ஒரு சாதகமான அல்லது ஒரு முற்போக்கான மாற்றம் அரசியல், அதாவது மத்திய அரசு இடம்பெற்றதாக நாங்கள், அதாவது இப்பொழுது இருக்கின்ற இலங்கை குடியரசு இடம்பெற்றிருப்பதாக சொன்னாலும் கூட நாங்கள் எல்லோரும் கதைத்தது போல இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் உதாரணமாக இந்த அட்டன் பிரகடனத்திலே ஜனாதிபதி அவர்கள் அப்போது ஒரு அமைச்சர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் சொன்ன விடயம், மலையக தமிழர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று. ஆனால் அவர்களது உத்தியோகபூர்வ உரைகளிலே தமிழர்கள் என்று தனியாக அந்த வரையறையில் தான் செல்கின்றது. சரி, ஆகவே அந்த மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அடுத்ததாக இந்த மலையக மக்களை குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களது பிரச்சனையை இந்த NPP வந்து சரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது பல இடங்களில் தற்போது ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பிரசார மேடைகளில் மக்களது பிரச்சனைகளை பற்றி பேசினார். ஆனால் தீர்வு என்று வருகின்ற பொழுது அவரது அந்த உதாரணமாக நான் சொல்கின்றேன், காணி உரிமை பிரச்சனையில் அவர் சொன்ன விடயம், மாடி வீடுகள் சில நேரங்கள் கட்டப்படலாம், அவை கட்டினால் கூட அந்த இயற்கை பிரதேசங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அது பொருத்தமானதா என்ற கேள்வி கேட்டிருந்தார்.